பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தினுடைய 16ஆம் வசனம். அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருக்கிறேன், ஒரு மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்றார். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே தேவன் கிதியோனை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை இது. கிதியோன் ஆண்டவர் சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று. அப்ப கிதியோனுக்கு பயம் வருகிறது. நான் என்னோடு கூட கர்த்தர் இருக்கிறாரா, நான் பராக்கிரமசாலியா, என்னோடு கூட கர்த்தர் இருக்கிறாரான்னு சொல்லி யோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைமையில அந்த இடத்துல கிதியோன் நின்று கொண்டிருக்கிறார். அப்ப அவரிடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஒரு மனுஷனை முறியடிப்பதை போல மீதியானியரின் கூட்டத்தை நீ முறியடிப்பாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறதான ஒரு காரியம் என்னவென்றால், ஒரு மனுஷனை முறியடிக்கிறதை போல உங்களை சுற்றி எத்தனை மனிதர்கள் எழும்புகிறார்களோ, எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமாக சில காரியங்களை செய்தே ஆகணும்னு சொல்லி எழும்புகிற கூட்டங்கள் அநேகராய் இருக்கலாம். உங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்கிறதற்கு ஒரு பெரிய கூட்டம் இருந்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு விரோதமான காரியங்களையே செய்கிறதையே சிலர் தன்னுடைய தொழிலாவே வைத்து கொண்டிருக்கிறவர்களை கூட நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார், ஒரு மனுஷனை முறியடிப்பதை போல அவர்களை நீங்கள் முறியடித்து ஜெயிப்பீர்கள். அவர்களுடைய திட்டங்கள் உங்க வாழ்க்கையில பலிக்கப் போவதில்லை. அவங்க உங்களுக்கு விரோதமாக எவ்வளவு எழும்பினாலும் சரி, எத்தனை காரியங்களை செய்தாலும் சரி, நீங்கள் அவர்களை முறியடிப்பீர்கள். ஏனென்றால் தேவன் உங்களோடு இருக்கிறார். தேவன் உங்க கூட இருக்கிறதுனால உங்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய சத்துருக்களினுடைய கிரியைகளை, உங்களை எதிர்த்து கொண்டிருக்கிற மனிதர்களினுடைய கிரியைகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். ஏனென்றால் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களோட கூட இருக்கிறதுனால ஆண்டவர் இன்றைக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார், நீங்கள் அவர்களை முறியடிப்பீர்கள். அவர் எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் சரி, பணபலம் படைத்தவர்கள், பதவி வாய்ந்தவர்கள், அவங்க கிட்ட எல்லாம் நம்ம மோதி நம்ம ஜெயிச்சிட முடியுமான்னு நினைச்சீங்கன்னா, கர்த்தர் சொல்லுகிறார், அவர்களை காட்டிலும் பெரிய தேவன் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அதனால நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, இருக்கிற சூழ்நிலைகளை பார்க்காமல் உங்களை அழைத்த தேவனை பார்த்து என்ன செய்ய போறீங்கன்னா, அந்த சூழ்நிலைகளை நீங்கள் முறியடிக்க போகிறீர்கள். உங்களுக்கு எதிராக எத்தனை மனிதர்கள் எழும்புறாங்க, எத்தனை சூழ்நிலைகள் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறது என்பது முக்கியமல்ல. நீங்க பார்க்க வேண்டியது, அந்த சூழ்நிலைகளை காட்டிலும் பெரிய தேவன் என்னோடு கூட இருக்கிறார், அவரை நான் கொண்டு நான் இந்த சூழ்நிலைகளை முறியடிப்பேன். இந்த இடத்துல கிதியோனால இதை நம்ப முடியல. ஆண்டவரே, இது எப்படி சாத்தியமாகும்? என் குடும்பம் எல்லாவற்றிலேயும் ஒரு சிறிய குடும்பமாச்சே, என் குடும்பத்தை கொண்டு அதை எப்படி நான் எப்படி அதை செய்து முடிப்பேன்? நானே பயந்து நடுங்கி போய் உட்காந்துருக்கிறேன், என்கிட்ட வந்துக்கிட்டு பராக்கிரமசாலியே நான் உன்னோடு கூட இருக்கிறேன்றீங்க. இப்படியெல்லாம் பேசிட்டு கடைசியை மீதியானியரை என்ன கொண்டு முறியடிப்பேன்னு கர்த்தர் சொல்லுகிறீரே, இது எப்படி சாத்தியமாகும்? நிறைய நேரங்கள் ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு வரும்போது இந்த கேள்வி நமக்குள்ள வர ஆரம்பிக்கும். ஆண்டவரே, இது எப்படி ஆண்டவரே சாத்தியமாகும்? அன்றைக்கு கிதியோன் தேவ சமூகத்திலே கேட்டதை போல, ஆண்டவரே இவ்வளவு சுற்றிலும் எனக்கு விரோதமான ஜனங்கள் நிற்கிறாங்க, விரோதமான காரியங்களை செய்கிற ஆட்கள் நிற்கிறாங்க, இவங்களுக்கு முன்னாடி நான் எப்படி ஜெயிக்க முடியும்? இந்த காரியத்தில் எப்படி எனக்கு ஜெயம் கொடுக்கும்? கர்த்தர் சொல்றீங்க ஜெயிச்சிருவ, இந்த காரியத்தை நான் உனக்கு வாய்க்க செய்வேன் என்று. ஆனால் சூழ்நிலைகளை பார்க்கிற பொழுது இது எதுவுமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லைங்கிற ஒரு நிலைமையில நீங்க நிப்பீங்கன்னா, இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், ஒரு மனுஷனை முறியடிக்கிறதை போல. மீதியானியர்களின் கூட்டம் ரொம்ப பெரிய கூட்டம். அந்த ஜனங்களை ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு மனுஷனை எப்படி நீ முறியடிப்பையோ அதே மாதிரி அவ்வளவு பெரிய கூட்டத்தையும் நீ ஜெயிப்பாய், ஏனென்றால் நான் உன்னோடு கூட வருகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் சொல்லுகிற காரியம், சில சூழ்நிலைகளை பார்த்து நீங்கள் பயந்து கொண்டு இருந்தீங்கன்னா ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். என்ன அப்படின்னா, ஆண்டவர் உங்களோட கூட இருக்கிறதுனால எவ்வளோ பெரிய கூட்டம், எவ்வளோ பெரிய மனிதர்கள், எப்படிப்பட்ட ஆட்கள் எழும்பினாலும் சரி, அவர்களை உங்களை கொண்டு தேவன் முறியடிப்பார். அதனால கலங்காதிருங்கள். சூழ்நிலைகளை நினைச்சு நீங்க கலங்க வேண்டியதில்லை. ஏனென்றால் பரலோகத்தின் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவரை மீறி உங்களை யாரும் ஒன்றுமே செய்து விட முடியாது. அப்படி தேவன் சில சூழ்நிலைகளை உங்க வாழ்க்கையில அனுமதிக்கிறாரானால் அதுவும் தேவன் ஒரு நன்மைக்காக தான் நம்முடைய வாழ்க்கையில அனுமதிப்பார். எனவே நாம என்ன விசுவாசிக்கணும் அப்படின்னா, இந்த இடத்துல கிதியோனுக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தையை போலவே ஆண்டவர் என்னோடு கூட இருந்து எனக்கு விரோதமான காரியங்களை செய்கிறவர்களை ஒரு மனிதனை முறியடிப்பதை போல நான் முறியடிப்பேன், என் தேவன் எனக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு விசுவாச அறிக்கையிட ஆயத்தமா இருக்கிறீங்களா? அப்படியே ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்தில் எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். அன்றைக்கு கிதியோனை பார்த்து சொன்னீரே, நான் உன்னோடே கூட இருந்து ஒரு மனுஷனை முறியடிப்பதை போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்று சொன்னீரே, அந்த வார்த்தையின்படியே உங்க சமூகத்தில் எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, எங்களுக்கு விரோதமான எப்படிப்பட்ட கிரியைகள் எழும்பினாலும் ஒரு மனுஷனை முறியடிப்பதை போல கர்த்தர் அவைகளை முறியடிக்கிற பலத்தையும் சத்துவத்தையும் ஞானத்தையும் விவேகத்தையும் வல்லமையும் அபிஷேகத்தையும் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்து நடத்த போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்தில் எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.